ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் மேகி. மேகியில் வந்து ஒரு பாக்கெட்டில் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லி செய்து காட்ட போகிறேன். இது வந்து சின்ன பாக்கெட்டு தாங்க, ஒரு ஆள் சாப்பிட்ற அளவு தான். இதில் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ஒரு பாக்கெட் மேகி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கால் கிலோ அளவு கோஸ் எடுத்திருக்கேன். கோஸ் துண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு அஞ்சு பூண்டு பல், ரெண்டு முட்டை. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான ஐட்டம். இது உள்ளவே ஒரு மசாலா இருக்கும், நம்ம தனியாக கொஞ்சம் மசாலா போடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி இப்போ பார்ப்போம். முதல்ல இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா கழுவிட்டு சுத்தமாக அழகாக பொடியாக அரிஞ்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கோஸை வந்து நான் வந்து தேங்காய் துருவில் துருவிட்டேன். தக்காளி அரிஞ்சாச்சு, ஒரு பச்சை மிளகா கீறி வச்சாச்சு. அடுத்து புதினா அலசியாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தட்டி வச்சாச்சு, வெங்காயம் வந்து பல்லு பல்லாக அரிஞ்சாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ கேஸில் கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சாச்சுங்க. ஒரு ஐம்பது கிராம் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு அரை டீஸ்பூன் அளவு கார மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. முதல்ல வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப வந்து ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுடலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது வந்து வீட்டில் செஞ்ச கரம் மசால் பவுடருங்க. இது வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு பாக்கெட்டுக்கு போதும். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கிராம் தான் இருக்குது. ஆனால் ஒரு ஆள் தான் சாப்பிட்றதுக்கு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து தண்ணி சுடு தண்ணியில் போட்டோடனே வந்து அப்படியே சாப்பிட்லான்னு. இந்த மாதிரி மாடலில் ஒரு முறை செய்து பாட்டு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. ஒருத்தர் சாப்பிடாம ரெண்டு பேர் சாப்பிட்லாம். கூட ஒருத்தருக்கு வரும். இந்த மாதிரி செய்யும்போது இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். இதுலேயே பச்சை மிளகாவும் போட்டுப்போம். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுங்க. நீங்கள் ரெண்டு பாக்கெட் செய்கிறதா இருந்தால் இந்த அளவை வந்து அப்படியே ரெட்டிப்பாக வந்து கூட்டிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். இதிலே வந்து புதினா இலைகள் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்குங்க.
நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் வந்து இந்த மசாலாவை போட்டுடலாம். வெறும் மிளகாத்தூளும் அந்த கரம் மசாலா பவுடருங்க. அவ்வளோதான், வதங்கிருச்சு. இப்போ கோஸ் எடுத்து போட்டுடலாம். நல்லா ஒரு ரெண்டரை கைப்பிடி அளவு வருதுங்க கோஸு. இது லைட்டாக வதக்கி விட்ருவோம். இதுலேயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேங்க. நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்ச நேரம் வதக்கலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ இந்த பாக்கெட் பிரித்தோம்னா இதில் வந்து ஒரு பாக்கெட் வருங்க. ரெண்டு வகை ரெண்டு வருது. ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு இருக்குது. இது வந்து ஒன்று எழுபத்தஞ்சு கிராமு, ரெண்டு வந்து நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பது கிராம் வருது. இப்போ இதை இந்த பாக்கெட்டை வந்து பிரித்து கொட்டிக்கலாம். ரெண்டுத்தையுமே கொட்டிக்கலாம். இதையும் நல்லா கிண்டி விட்ருவோம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. லேசாக வந்து ஒரு மூணு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ இது நூற்றம்பது கிராம் மேகி இல்லைங்களா, ஒரு மூணு டம்ளர் நாலு டம்ளர் ஊற்றிக்கலாம் கரெக்டாக. இந்த டம்ளரில் நாலு டம்ளர் ஊற்றிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு டம்ளர் ஊற்றியாச்சு. உப்பு கரெக்டாக இருந்தால் பார்ப்போம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். போட்டு இதையும் போட்டுப்போம். நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே ரெண்டு முட்டையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு உடச்சி ஊற்றி இதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி நல்லா வந்து அடிச்சுக்கலாம். கொஞ்சம் பெப்பர் போட்டு அடிச்சுப்போம். ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாங்க. இதுலேயே முட்டையிலேயே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அடிச்சுப்போம். ஒரு துளி உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே உப்பும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா அடிச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு தவா காய வச்சுருவோம். இந்த பக்கம் ஒரு தவா வச்சிடலாம். அளவு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதை ஊற்றிடுவோம். இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அப்படியே வந்து நல்லா வந்து தூளாக பொரிச்சுக்கணுங்க. பொடியாக பொரிச்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த கவுச்சி வாசனை வராது.
இதில் ஒரே ஒரு சிட்டிக்காய் மஞ்சாத்தூள் போட்டுடலாம். அப்படியே பொரிச்சிடுவோம். அவ்வளோதாங்க, நல்லா பொரிச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். கோஸு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து வந்து இதில் போட்டுடலாம். சும்மா அப்படியே லேசாக ஒரு நொறுக்கி போட்டுருங்க. இதில் வந்து அந்த நூடுல்ஸ் கம்மியாக இருக்கும், வெஜிடபிள்ஸும் முட்டையும் போடுறதுனால நம்மளுக்கு ரெண்டு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா தாராளமாக கிடைக்குங்க. நல்லா கிண்டி விட்ருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம், வேகட்டும். அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். கொஞ்சம் தீயை வந்து குறைச்சி வச்சுருங்க, மீடியமாக. அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். அடுத்து இந்த மேகி வேகிறதுக்குள்ளே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில். அவ்வளோதாங்க, பவுட்ரு பண்ணியாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவு இருந்தால் போதும் ஒரு பேக்கெட்டுக்கு. உண்மையாலுமேங்க பேச்சுலருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ. இப்போ திறந்து பார்த்துடலாம் வெந்துருச்சான்னு. நல்லாவே வெந்துருச்சுங்க, சாஃப்டாக இருக்குது. பார்க்க தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறினோடனே வந்து நம்மளுக்கு கட்டி ஆகிடும். இப்போ முட்டை எடுத்து இதில் கொட்டிடலாம். ரெண்டு பேர் இல்லைங்க, மூணு பேரே சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பேக்கெட் வாங்கினீங்கன்னா தாராளமாக வந்து முப்பது ரூபா ஒரு பேக்கெட்டு. ஒரு பேக்கெட்டுக்கு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. பேச்சுலராக இருந்தால் ரொம்ப இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரம் மசாலா பவுட்ரு வீட்டில் இருந்தது போட்டேன், இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கி போட்டுங்க பாக்கெட்டு. இந்த பொட்டுக்கடலையை வந்து தூவி விட்டுடலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட் கொடுக்குங்க. இந்த பொட்டுக்கடலை இப்படி போடும்போது நம்மளுக்கு கிட்டத்தட்ட ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்மளுக்கு இந்த மே மொய்ங்கா அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும் இது. அந்த பாருங்கள், அந்த தண்ணி வந்து அப்படியே அந்த பொட்டுக்கடலை உறிஞ்சிச்சு பாருங்கள். அவ்வளோதான். எப்படி இருக்குது பார்ப்போம். ம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. காரம் உப்புலாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். புதினா மல்லி இலைகள் இருந்துச்சுன்னா போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த தட்டில் எடுத்துடலாம். எவ்வளோ வந்திருக்குது பாருங்கள் நீங்களே. ஒரே ஒரு பாக்கெட்டு நூற்றி நாற்பது கிராம் பாக்கெட்டு பாருங்கள். நம்மளுக்கு எவ்வளோ ஒரு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு வெங்காயம், ஒரு ரெண்டே ரெண்டு குட்டி தக்காளி தாங்க. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா.
இது வந்து இந்த மாதிரி செய்தால் வந்து நமக்கு அளவு ஜாஸ்தி வரும். மேகியோட அளவு கம்மியாக இருக்கும், அந்த சேமியாவோட அளவு கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து வெஜிடபிள் போட்டு செய்கிறதுனால நம்மளுக்கு ரெண்டு பேர் தாராளமாக வயிறு முட்டை சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. ஒரு முப்பது ரூபாயில் சூப்பராக வந்து மேகி வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பேச்சுலருங்க வந்து நீங்கள் செய்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.